நே மாடுக்கு வருவாங்கண்ணே.
இந்த வீரர்கள் ரெடியா? அரியக்குடி.
Okay, time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம்
ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம்கே அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. அந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணல் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களையும், வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் மாரிமுத்து அவர்களையும், வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் அண்ணன் திருப்புவனமுதூர் தரணிதரன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். கவர் எடுத்துடுங்க பையன், எடுக்க முடியுமா தம்பி? கவர் எடுத்துட முடியுமா? நன்றி தம்பி, சூப்பர் தம்பி, வீரனுக்கு வாழ்த்துக்கள். ஆத்தி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் உத்தம்பட்டி தேவர் மன்றம் பட்டவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம்கே நண்பர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிரகாஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரகாஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திலக் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
துடிப்பான காளையா, ஒரு காளையா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், கனவு கன்னிகளின் கதாநாயகன் அருமை அண்ணன் மாரிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் அவருடன் சிறப்பித்த வரிவிருந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞரணி மாநில துணைத் தலைவர் அருமை சகோதரர் திருப்புவனம்புதூர் தரணிதரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் உத்தம்பட்டி தேவர் மன்றம் பட்டவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலனை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம் கே அரியக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்க இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாவட்டம் அமராவதி நாடு மேலமாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை.
அந்த
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமானப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலையம்மன் குழு வீரர்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் சார்பாக கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி எக்ஸ் ஆர்மி சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவான்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம், நெஞ்சுக்குள் மனமணக்குது.
சிலையாஊரணி மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றத.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரவோசை.
வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம்கே அரியக்குடி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே வெற்றி பரிசு வாங்கிக்கங்க. அரியக்குடி வாங்கப்ப. மேல மாகாணம் சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாணம் முத்துக்குமார் அவரது கருப்பன்காலை. விரைந்து வாங்க.